தமிழ்நாடு உள்ளிட்ட 9 மாநிலங்கள் மற்றும் 3 யூனியன் பிரதேசங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கான கால அவகாசம் வரும் 11ஆம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கேரளா, லட்சத்தீவு, மத்திய பிரதேசம், புதுச்சேரி, ராஜஸ்தான், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நவம்பர் 4ஆம் தேதி வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகள் தொடங்கி நடைபெற்று வருகின்றன. ஒரு மாதத்திற்குள், அதாவது வரும் 4ஆம் தேதிக்குள் வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கான படிவங்களை வாக்காளர்கள் வழங்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் படிவங்களை நிறைவு செய்து திருப்பிச் செலுத்துவதற்கான கால அவகாசம் ஒரு வார காலத்திற்கு, அதாவது வரும் 11ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட மாநிலங்களின் தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியுள்ளது. அதன்படி வரும் 12 முதல் 15ஆம் தேதிக்குள் வரைவு வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு டிசம்பர் 16ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். அதில் திருத்தங்கள் மற்றும் மாற்றங்கள் இருந்தால் ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்குள் வாக்காளர் உரிய படிவங்களை அளிக்கலாம். மேலும் பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு முன்பாக வாக்காளர் பட்டியல் தொடர்பான அனைத்து பணிகளையும் நிறைவு செய்து இறுதி வாக்காளர் பட்டியல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் அதில் குறிப்பிட்டுள்ளது.